الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، باب فضل الأذان. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: لو يعلم الناس ما في النداء والصف الأول ثم لم يجدوا إلا أن يستهموا عليه لاستهموا عليه، ولو يعلموا ما في ما في التهجير لاستبقوا إليه، ولو يعلمون ما في العتمة والصبح لأتوهما ولو حبوا. متفق عليه. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்கள், இன்று பார்க்கக்கூடிய புதிய தலைப்பு பாடம் நூற்றி எண்பத்தி ஆறாம் பாடம், பாங்கு கூறுதலின் சிறப்பு. பாங்கை பற்றி நாம் சொல்லும் பொழுது அதான் என்று நாம் கூறுவோம், பாங்கு என்று கூறுவோம். இது ஒரு இன்ஃபார்மேஷனுக்கு சொல்லப்படும். எல்லாம் ஒரு இன்ஃபார்மேஷன், ஒரு செய்தி, ஒரு அறிவிப்புக்காக செய்ய சொல்லக்கூடிய வார்த்தை தான் அதான், பாங்கு என்ற அந்த அர்த்தம். இப்போ இங்கு எந்த ஒரு விஷயத்தை இங்கு அறிவிப்பு செய்யப்படுகின்றது? தொழுகையுடைய நேரம் வந்துவிட்டது என்பதற்காக அறிவிப்பு செய்யப்படுகின்றது. பொதுவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் இருக்கட்டும், அதே போல இப்பொழுது இருக்கக்கூடிய சில முஸ்லிம் நாடுகள் இருக்கும் பார்க்கும் பொழுது அதான் சொல்லப்படக்கூடிய அடையாளம் என்னவென்றால், ஒரு தொழுகையுடைய நேரம் ஆரம்பிக்கப்பட்டது என்ற ஒரு அறிவிப்பு தான். அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அதான் சொல்லப்படுது என்றால் இந்த நேரத்தை பார்த்து சூரியனுடைய உதயம் மற்றும் மறைவு என்ற விஷயத்தை பார்த்து என்ன செய்வாங்க, நேரத்துடன் அவர்கள் அதான் சொல்லக்கூடியவர்களாக இருந்தாங்க. அப்போ தொழுகைக்காக அழைப்பதற்காகவோ அல்லது தொழுகைக்காக தொழு ஒரு தொழுகையுடைய நேரம் ஆரம்பிக்கப்பட்டது என்று அறிவிப்பதற்காக செய்யக்கூடியதுதான் அதான், அது பாங்கு. இது மக்காவில் இந்த வாய்ப்பு கிடைக்கல. மக்காவில் தொழுகை கடமையாக்கப்பட்டாலும் ஐவேளை தொழுகைனா மேராஜுடைய சம்பவம் ஏற்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில் இருந்தாங்க, பத்தாவது நபித்துவத்தில் ஏற்பட்டது. இப்போ மூணு வருஷம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில் தொழுகை தொழுதார்கள். ஆனால் அங்கு பாங்குடைய வாய்ப்பு இல்லை. எப்பொழுது கடமையாக்கப்பட்டது? இரண்டாம் ஹிஜ்ரியில் கடமையாக்கப்பட்டது. ஏன் மக்களை தொழுகைக்காக அழைப்பது என்பது, தொழுகை ஜமாத்துடன் தொழுவது என்பது கடமை. அப்போ அதை அந்த அந்த தொழுகைக்காக அழைப்பது என்பது ஏதாவது ஒரு அறிவிப்பு நமக்கு தேவை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய சஹா சஹாபாக்களிடமிருந்து என்ன செய்ய ஆலோசனை மஷ்வரா செய்தார்கள்.
அப்போ ஒவ்வொருவரும் ஒவ்வொருவருடைய கருத்தை தெரியப்படுத்தினார்கள். நாம ஒரு ஊதாங்குழலை வைத்துக்கொண்டு நாக்கூரை வைத்துக்கொண்டு எப்படி யூதர்கள் கூறுகின்ற அதை மாதிரி நம்ம செய்யலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லை, அது யூதர்களுக்கு அது ஒத்து போவது போல அவர்களை பின்பற்றுவது போல ஆகும், அதை நம்ம செய்யக்கூடாது. சரி, நெருப்பை மூட்டலாம். எப்பொழுது தொழுகையுடைய நேரமாகிறது உச்சியில ஒரு நெருப்பை மூட்டலாம், அதை மக்கள் பார்த்து தொழுகையுடைய நேரமாக ஆரம்பிக்கப்பட்டது என்று தெரிந்து கொள்வார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதையும் நிராகரித்தார்கள். ஏனென்றால் இது இதுவும் என்ன பாரசீகத்துடைய அடையாளம். பாரசீகம் என்பது என்ன? நெருப்பை வணங்கக்கூடியவர்கள், நெருப்பை வணங்கக்கூடியவர்களுக்கு பாரசீகம் என்று சொல்லப்படும், அவர்களுக்கு மஜூசி என்று சொல்லப்படும். இப்படி என்று ஒவ்வொருவரும் ஒரு கருத்தை சொல்லும் பொழுது அந்த நேரத்தில் அனைத்துமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க. கடைசி உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு என்ன கூறினார்? சரி, அஸ்ஸலாத்து ஜாமிஆ என்று சொல்லலாம். தொழுகை எதுவரை நமக்கு ஒரு நல்ல ஒரு இது வரலையோ அதுவரை தொழுகைக்காக ஒன்று திரடுங்கள், தொழுகைக்காக ஒன்று கூடுங்கள் என்று அஸ்ஸலாத்து ஜாமிஆ என்று சொல்லலாம். இதுதான் எல்லா விஷயத்திற்கும் இருந்தது. இந்த வார்த்தை தொழுகைக்காக இருக்கட்டும், அல்ல ஏதாவது ஒரு எமர்ஜென்சி ஒரு அலர்ட் செய்வதாக இருக்கட்டும், மக்களை பள்ளிவாசலுக்கு அழைப்பதாக இருக்கட்டும், இந்த வார்த்தை பயன்படுத்தக்கூடியவர்கள். பிறகு அப்துல்லா பின் ஜைத் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபியுடைய கனவில் அதானுடைய அந்த வார்த்தைகள் அவர் ஒருவர் அவரை கற்றுக் கொடுப்பது போல பார்த்தார். தன்னிடம் ஊதாங்குழலை வைத்துக் கொண்டு இதை எப்படி செய்யலாம் என்று கனவில் அவர் கண்டதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தெரியப்படுத்தினார். அதை பார்த்து கொண்டிருந்த எப்படி நான் செய்வது என்று சொல்லும் பொழுது ஒருவர் எனக்கு இந்த வார்த்தையை எனக்கு கற்றுக் கொடுத்தார். அதானுடைய வார்த்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலையில் சந்தித்து இந்த வார்த்தையை எனக்கு இப்படி நான் கண் கனவை காண் கண்டேன் என்று சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை அங்கீகரித்து இது சிறந்த வார்த்தையாக இருக்கின்றது என்று அப்துல்லா பின் ஜைதை பிலாலுக்கு நீங்க இந்த வார்த்தையை கற்றுத்தாருங்கள் என்று சொல்லி, ஏனென்றால் பிலால் ரலியல்லாஹுடைய சப்தம் வந்து ரொம்ப மிக ஒரு உறக்கமான ஒரு சத்தம் இருக்கிறதுனால அழைப்புக்காக உறக்கமான சத்தமுடையவர்கள் தான் முக்கியமானது. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுத்தராங்க சொன்னாங்க. இதை இந்த சப்தம் கேட்கும் கேட்ட உடனே உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்களும் என்ன விரைந்து வந்து அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ்வின் ஆணையாக நானும் இந்த இந்த விஷயத்தை நான் என் கனவில் கண்டேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகவும் சந்தோஷப்பட்டு அங்கீகரித்தார்கள். இப்போ இதுவும் என்ன ஆயிடுச்சு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சுன்னா. இதற்கு சுன்னா தக்ரீரி என்று சொல்வோம். இப்படி என்று இரண்டாவது ஹிஜ்ரியில வந்து இந்த அதான் கடமையாக்கப்பட்டது. இந்த அதானுடைய சிறப்புகளை பற்றி பார்க்கும் பொழுது சுப்ஹானல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எண்ணற்ற சிறப்புகளை நமக்கு தெரியப்படுத்தியிருக்கின்றார். அதில் தான் இன்று பார்க்கக்கூடிய முதல் ஹதீஸ் பார்க்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பாங்கு கூறுவதிலும் தொழுகையின் முன் வரிசையிலும் உள்ள சிறப்பை மக்கள் அறிந்து பின்பு அதற்கு சீட்டு குலுக்கில் குலுக்கி போடாமல் அவர்கள் அதை அடைந்து கொள்ள முடியாது என்று இருந்தால் அதற்காக சீட்டு குலுக்கி போட்டு அவ்விரண்டுக்கும் விரைந்து விடுவார்கள். மேலும் தொழுகைக்கு விரைந்து செல்வதில் உள்ள சிறப்பை அவர்கள் அறிந்து கொண்டால் அதன் பக்கம் முந்தி செல்வார்கள். இஷா தொழுகையிலும் சுப தொழுகையிலும் உள்ள சிறப்பை அறிந்து கொண்டால் தவழ்ந்தாவது அவ்விரண்டு தொழுகைக்கும் அவர்கள் வருவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். இந்த ஹதீஸ் புகாரில் வரக்கூடிய அறுநூத்தி பதினைந்தாவது ஹதீஸும் முஸ்லிமில் வரக்கூடிய நானூத்தி முப்பத்தி ஏழாவது ஹதீஸ். இப்போ இங்கு பாருங்க, சுப்ஹானல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அதானுடைய விஷயங்களை இவ்வளவு ஒரு வலியுறுத்தி இருக்கின்றார்கள். மார்க்கத்தில் நாம் அனைவரும் அறிவோம். இதே மாதிரி யதார்த்தமான ஒரு விஷயம், ஒரு விஷயம் சர்ப்ரைஸாக சொல்லப்படும் பொழுது அந்த பரிசு வந்து மிக உயர்ந்ததாக இருக்கும், சிறப்பானதாக இருக்கும். இந்த விஷயத்தை நம்ம குழந்தைகளுக்கு நம்ம தெரியப்படுத்துகிறோம், அல்லது மாணவர்களுக்கு அல்லது யாராவது நமக்கு ஒரு ஊக்குவிப்பதற்காக, மோட்டிவேட் செய்வதற்காக இந்த காரியத்தை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் இருக்கு என்று சொல்லும் பொழுது அந்த செயலை செய்வதற்கென்ன மனிதனை தூண்டும். அது என்ன, அது சர்ப்ரைஸாக இருக்கு, நாம் அதை அடைவதற்காக முயற்சி செய்யக்கூடியதாக இருக்கும். அதுவே இவ்வளவு தொகை அல்லது இந்த பரிசு கொடுக்கப்படும் என்றிருந்தால் ரொம்ப அரிதானவர்கள் அதை முற்படுத்துவார், முந்திக் கொள்வார்கள். இதே போலதான் மார்க்கத்தில் சில நன்மையான காரியங்களுக்குரிய கூலியை அல்லாஹு தாலா மறைத்து வைத்திருக்கின்றான். எதற்காக? அதில் முந்திக் கொள்வதற்காக அல்லாஹு தாலா வைத்திருக்கிறார். அதனால்தான் சொர்க்கத்தை பற்றி சொல்லும் பொழுது எந்த ஒரு உள்ளமும் அதை அதை எந்த ஒரு மனிதனும் அதை, எந்த கண்களும் அதை பார்த்ததும் கிடையாது, எந்த காதும் அதில் இருக்கக்கூடிய அருட்கொடையை கேட்டதும் கிடையாது, எந்த ஒரு உள்ளமும் அதை போய் அதை பற்றி கற்பனை செய்ததும் கிடையாது என்று நபி அல்லாஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியப்படுத்தினார்கள். அதே போல குர்ஆனிலும் இப்படிப்பட்ட சில வார்த்தைகள் வருகிறது. எதற்காக? மனிதன் நன்மையான காரியத்தில் முந்திக் கொண்டு அது இருக்கக்கூடிய அந்த சிறப்பு மறைக்கப்பட்ட அந்த நன்மை அதை அடைவதற்காக. அதுதான் இங்கு சொல்லப்பட்டது. தொழுகை முதல் சஃப்பு பாருங்க, எவ்வளவு முக்கியமான விஷயம். முதல் சஃப்பும் அதானும் சொல்லக்கூடிய சிறப்பு இவர்கள் அறிந்து கொண்டார் என்றால் சண்டை போட்டுக் கொள்வார்கள். இந்த சண்டையை தீர்ப்பதற்காக சீட்டு போட்டு தான், நம்ம குழுக்கள் போட்டு தான் இன்னைக்கு இவர், இந்நாளைக்கு இவர், இவர் தான் முதல் சஃப்ல நிற்பார் என்று குழுக்கள் போட்டு எடுக்கக்கூடிய நிலை ஏற்பட்டாலும் அதையும் செய்வதற்காக மக்கள் என்ன செய்வார்கள், வருவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ அந்த எவ்வளவு சிறப்பு இருக்கின்றது. அதானை சொல்வது என்பது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. அதானை சொல்லக்கூடியவர் அவர் அல்லாஹுடைய அந்த தக்பீரை, அல்லாஹு தாலாவுடைய அந்த தௌஹீதை என்ன ஒட்டுமொத்த எந்த அளவுக்கு இங்கு இந்த சப்தம் என்ன சென்று சென்று அடைகின்றதோ அனை அந்த அந்த தொலைவில் அல்லாஹு தாலாவுடைய ஏகத்துவத்தையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த ஷஹாதாவையும் என்ன செய்கின்றார், அவர் பிரகடனப்படுத்துகின்றார். இது மிகப்பெரிய ஒரு ஒன்று.
மிகப்பெரிய ஒரு சிறப்பாக இருக்கின்றது. அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு இதுவும் காண்பித்தார்கள். மனிதர்கள் நடந்து தொழுகைக்காக நடந்து வரக்கூடியவர்களுக்கு அவர்கள் விரைந்து வருவதில் விரைந்து வருவதில் அவர்களுக்கு இருக்கக்கூடிய சிறப்பை அடி அறிந்து அறிந்து கொண்டார்கள் என்றால் அவர்கள் அதில் விரைந்து வருவார்கள். அதே போல இஷாவுடைய தொழுகையிலும் சுபவுடைய தொழுகையில் இருக்கக்கூடிய சிறப்புகளை அறிந்து கொண்டால் அந்த சிறப்பை அடைவதற்காக தவழ்ந்தாவது எப்படியாவது தவழ்ந்தாவது அதை வந்து நான் அடைவதற்காக முயற்சி செய்வார்கள் என்று அல்லாஹுடைய அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டிருக்கிறார். அதனால்தான் இந்த இஷாவுடைய தொழுகையும் ஃபஜ்ருடைய தொழுகை தான் முனாஃபிக்குங்களுக்கு பெரிய ஒரு பாரமாக இருக்கும், ரொம்ப சுமையாக இருக்கும். அவர்கள் இந்த இரண்டு தொழுகை தான் என்ன செய்வாங்க, வரமாட்டாங்க. இருவர்களும் இந்த இரண்டு தொழுகையிலும் முனாஃபிக்குங்களுடைய நிலை ரொம்ப, இவர்களுக்கு யாரு அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுங்க, இவர்களுக்கு இதில் இருக்கக்கூடிய சிறப்பை அறிந்து விட்டார் என்றால் லஅத்தவுஹுமா ஹப்வலவ் ஹப்வா, இவர்கள் குழந்தை எப்படி தவழ்ந்து வருகின்றதோ அப்படியே அவர்கள் தவழ்ந்தாது வந்து இந்த சிறப்பை அடைந்து விடுவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கின்றார். அப்போ இந்த அதானுடைய சிறப்பு வந்து மார்க்கம் வலியுறுத்திருக்கிறது. ஆனா நம்முடைய நிலை என்ன இருக்கு, நம்முடைய இருக்கிற ஒரு சூழ்நிலை, அதான் ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு முஅத்தின் இல்லை என்று இருக்கும் பொழுது அங்கு அதான் சொல்லுங்க என்று சொல்லும் பொழுது என்ன செய்யறாங்க, பின்தங்குகின்றார்கள். பின்தங்கக்கூடிய நிலை ஏற்படுகின்றது. இல்லை என்னுடைய சத்தம் சரியில்லை, பயப்படுறாங்க, எங்கு வார்த்தைகள் தவறிடுமோ அல்லது என்ன நம்ம தவறாக அந்த கான்ஃபிடென்ட் இல்லாமல் செய்யும் பொழுது யோசிச்சு பாருங்க, நம்ம எது வரைக்கும் பின்தங்கி கொண்டிருக்கோம். அந்த நம்முடைய பள்ளிவாசல்ல மாஷா அல்லாஹ் சிறு குழந்தைகளும் அந்த ஆர்வம் இருக்கு. ஆனால் பெரியவர்கள் கொடுப்பது ஒரு சிறந்ததாக இருக்கின்றது. சிறு குழந்தைகள் நாம ஃபரதான தொழுகையுடைய அதான் கொடுப்பதில் நாம தவிர்த்துக் கொள்ளணும். சிறு பெரியவர்கள் நம்ம கொடுப்பது, வாலிபர்கள் கொடுப்பது என்பது. ஆக இந்த விஷயத்தில் நாம அல்லாஹு தஆலாவுடைய வார்த்தைகளை நாம் முழங்குவது இது ஒரு பெரிய ஒரு சிறப்பு. மக்களுக்கு மத்தியில் இந்த சப்தம் போய் சேருவது என்பது பெரிய ஒரு விஷயம். அது எந்த எந்த அளவு போய் சேருகின்றதோ அந்த அளவு ஒட்டுமொத்த வரக்கூடிய அமர்வில் நாம் பார்ப்போம், சாட்சியாக நமக்காக மறுமை நாளில் அல்லாஹு தஆலாவிடம் சாட்சியாக அமையும். இப்போ இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். அதே போல இங்கு ஒரு முஅத்தின் என்று நியமனம் செய்யப்பட்டிருந்தார் என்றால் அந்த முஅத்தின் தான் அதான் கொடுக்கணும். ஏன்னா அது அவருடைய கொடுக்கப்பட்ட பொறுப்பு. ஆம், அவரே வாய்ப்பை கொடுக்கின்றார் என்றால் அவருக்கு என்ன செய்யலாம், யாராவது வாய்ப்பு கேட்குறாங்க என்றால் அவர் கொடுக்கிறது என்ன, அவருக்கு உரிமை இருக்கு. இல்லை என்றால் ஒரு ஒரு நியமனம் செய்யப்பட்டு அவருக்கு மிஞ்சி நாம வந்து செய்வது என்பது இது ஒரு அவருடைய பொறுப்பில் நாம நுழைவது போலதான் இருக்கின்றது. ஆம், நம்முடைய ஆர்வம் இருக்கலாம், துடிப்பு இருக்கலாம், ஆனால் அவருக்கு கொடுக்கப்பட்ட ரெஸ்பான்சிபிலிட்டி நாம நிறைவேற்றும். அதே போல பள்ளி வச இமாமாக இருக்கட்டும், இமாமத்துடைய விஷயங்கள் பார்க்கும் பொழுது அந்த இமாமுடைய நேரத்தை இருக்கக்கூடிய நிலையில் அவருடைய அனுமதி இல்லாமல் வேறு யாரும் தொழ வைக்க முடியாது. ஹதீஸில் வரக்கூடிய வார்த்தை, முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸில் அறுநூத்தி எழுபத்தி மூன்றாவது ஹதீஸில் லா யுஅம்மனு ரஜுலு ரஜுல ஃபி சுல்தானி இல்லா பிஇத்னி. இமாம் அவர்கள் ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்ட அவருடைய மத்தியில் அவருடைய இருக்கக்கூடிய நிலையில் இன்னொருவர் வந்து என்ன இமாமத்தை அவர் செய்யக்கூடாது. ஆம், அவருடைய அனுமதி இருந்தால். இப்போ நம்முடைய பள்ளிவாசலுடைய இமாம் என்று நியமனம் செய்யப்பட்டு இருந்தார் என்றால் அவர் அங்கு இருக்கிறார், அவர் தொழுகை. அல்லது அவர் யாருக்காவது நியமனம் செய்திருக்கின்றார்களா நாம் தொழுகை இல்லை. அவர்கள் இல்லாத பட்சத்தில் ஆம், இங்க எந்த யார் இந்த இந்த தகுதி தொழுகை நிறைவேற்றக்கூடிய இமாமத்துடைய பொறுப்பை சுமக்கக்கூடிய தகுதியானவர் இருக்கின்றார்களோ, கல்வி உள்ளவர்கள் இருக்கிறார், அவர்கள் முன்வர வேண்டும். இது இந்த ஒரு பொறுப்பாக இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய அமர்வில் நாம மீதும் உள்ள சிறப்புகள் இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். இன்ஷா அல்லாஹ் இதுல ஷாபானுடைய மாதங்கள் ஆரம்பிக்கப்பட்டது. ஒரு பதினைந்து ஷாபான் வரை நாம் இன்ஷா அல்லாஹ் இந்த புத்தகத்திற்கு பிறகு இப்புத்தகத்துடைய விஷயங்களை நாம் படிப்போம். அதற்கு பிறகு அடுத்த மீதமுள்ள இருக்கக்கூடிய ரமதானுக்கு முன்னால் நாம் ரமதானுடைய சிறப்புகள், ரமதானுடைய நோ விஷயங்கள், ஃபிக்குடைய அதோடைய சட்டங்கள், இந்த விஷயங்கள் இன்ஷா அல்லாஹ் நம்ம அதை படித்து நம்முடைய ரமதானை சிறப்பான முறையில் நாம் செய்வதற்காக முயற்சி செய்வோம். அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களுக்கும் ஹதீஸுகளில் நாம் பின்பற்றக்கூடியவர்களாகவும் நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு ஹதீஸிலும் நாம் குறைந்தபட்சம் நம்முடைய வாழ்க்கை ஒரு தடவையாவது அதை அமல்படுத்தக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்து அருள்வானாக.